கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
எனக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய எனது பாசமிகு ஆரவடி கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டி நம்பர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி. Welcome welcome.
வெள்ளைக்கார பயலுக்கு எதுக்குப்பா துண்டு மாலையும் போடுறீங்க? அந்த ஆளுங்க
இடி வேலையை பூரா சொந்தக்காரப்பா. அது காலையில்.
ஏன் நீ என்ன கலை? சரி, இது எதுக்கு வம்பு?
சொல் சார்.
சார்.
Who are you man?
கூவாறு இங்கெல்லாம் ஓடாது, மெட்ராஸில் தான் ஓடும். இங்கே வந்துட்டு கூவாறு நின்றுக்கிட்டு இருக்க.
What is your name?
சட்டி போட்டிருக்கேன், சட்டி ஓடாமல் வருவேனா? சும்மாவே கூது அடிக்குது, சட்டி ஓடலன்ட்டு அவ்வளோதான் துப்புரா நிற்கவே முடியாது.
உன் பேரை கேட்குது மேன்.
என் பேரை தர முடியாது.
என்ன மேன் சொல்லுது?
நீங்கள் கேட்குறத சொல்லு.
உன் பேரு என்ன மேன்?
என் பேர் பாண்டி.
ஓ பாண்டி.
விளக்க மாதிரி பிஞ்சு போயின்னு மரியாதையாக பேசு. அவன் சும்மா கும்பாபிஷேகம் நடத்திக்கிட்டு இருக்கான், என்ன பேச்சு பேசுகிற?
பட்டாளம்.
பாண்டின்ட்டு நீ ஓ பாண்டின்ட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு இதே இப்படித்தான் இப்படி பேசாதீங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்காத பேச்சுன்னா இப்படித்தான் பேசக்கூடாது.
சொல் சார்.
பாண்டி.
ஓ பாண்டி.
ஐயோ, அந்த வார்த்தையை போடாமல் பேச மாட்டேங்கிறா.
உன்னை உயர்த்தி பேசுது மேன்.
பாண்டி.
பாண்டி.
ஆமாம்.
பட்டாளம். தமிழ்நாட்டிலே நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம். உன் குடும்பம் ஓ குடும்பம் மேன்.
உன் குடும்பம் தான் ஓ குடும்பம். எதுக்கு என் குடும்பத்தை ஓ குடும்பம்? சிறந்த குடும்பம்னு சொல்லுங்க.
Good family man, good family.
இது உங்க சொந்தக்காரங்கிட்ட வேற சொல்றீங்க, அவங்க கள்ள கள்ள கொண்டு எரிஞ்சாலும் எரியும். இது எதுக்கு?
பட்டாளம்.
அதெல்லாம் அறிய மாட்டாப்பா.
தென்னகத்திலே எத்தனை பாளையத்து மன்னர்கள் மேன்?
ஆ, அத்தனை பேருமே இருக்காங்க. 72 பாளையப்பட்ட மன்னர்கள்.
Code code code. எத்தனை பாளையத்து மன்னர்கள் நமது அரசிற்கு அடிபணிந்து நம்மிடத்திலே டாக்ஸ் கட்டுக்கொண்டு வருகிறார்கள் மேன்?
71 பாளையப்பட்ட மன்னர்கள் வரி கட்டி வருகிறார்கள். கட்டபொம்மன் மட்டும் வரி கட்ட மறுத்து கொண்டு இருக்கிறார்.
ஓ, கட்டபொம்மன் வரி கட்ட மறுத்து வருகிறான். சொல் சார்.
சார்.
தென்னகத்தில் 72 பாளையத்து மன்னர்கள்.
ஓகே.
அண்ணாலும் ஆளும் ஆற்காட்டு நவாப்பின் ஒப்பந்தத்தின்படி அன்றைக்கு 72 பாளையத்து மன்னர்களும் நம்மிடத்திலே கையொப்பமிட்டுள்ளார்கள். ஓகே ஆனால் இன்றைக்கு 71 பாளையத்து மன்னர்கள் மட்டும் நமக்கு இடத்திலே டாக்ஸ் கண்டு வருகிறார்கள்.
சார். ஓகே.
பிளாட்டிய ராசுகோள் கட்டபொம்மன் ஆணவம் திமிர் பேசாம.
ஏன் தலையெழுத்து ஒன்னே சொல்லியெல்லாம் குத்தம் இல்லையா? அதுலயும் நம்ம ரெண்டு பேரும் போய் கட்டபொம்மனை பிடிச்சா திமுற முடியாது.
ஆடி மாதம்லாம் வெளியே வந்துடாதீங்க. ஆடி மாதம்லாம்
ஆடி மாசம்லாம் வெளியே வந்துடாங்க, காத்தோட காத்தா பறந்து.
ஆடிமா இதுல ஒரு பெருமை என்ன, ஒன்னு நம்பி நான் இருக்கேன், என்ன நம்பி நீ இருக்க, ரெண்டு வார்த்தையும் ஆடிக்கா தடுத்து மொத்தமா தூக்கிட்டு போயிருப்போம்.
காத்தடிக்க
நம்ம போய் கட்டபொம்மனை பிடிக்க உள்ளுக்கு இருக்காங்கள புடிச்சிட்டு வர வேண்டியதானே ரெண்டு பேரு.
சொல் சார்.
தினத்தந்தியில் கார்ட்டூன் படம் மாதிரி.
மொத்தி வளத்துக்காரன் ஆரவடிக்காரன்
தினத்தந்தியில கார்ட்டூன் படம் மாதிரிலாம் இருக்கு.
பட்டாளம் 1760ஆம் நூற்றாண்டிலே அந்த கட்டபொம்மன் பிறந்தான்.
சார். நானு
அன்றைய நாள் நமது ஈஸ்ட் கம்பெனிக்கு ஒரு கருப்பு நாளாக அமைந்துவிட்டது.
Okay okay
1790ஆம் நூற்றாண்டிலே பாஞ்சாலங்குறிச்சியின் மன்னனாக பொறுப்பேற்று 92 விட நம்மிடத்திலே க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்து வந்தார்.
சார்.
93 வரை 98 வரை பஞ்சம் பட்டினி என்று சொல்லி ஆணவம் பேசிட்டுமே.
நான் ஒரு நேரம் ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ரெண்டு பேரும் கொஞ்சம்
எதுக்கு அவங்கள ஒன்றும் படிக்க முடியல, என்னையத்தையும் விழுந்துட்டு கடிக்க வர்ற? நானா வரி கட்ட மாட்டேன்
சொல் சார்.
சார்.
நெற்போரில் செங்கதிர் இரும்புபடியில் பிறந்தவன் இந்த பிரிட்டிஷ்காரன்.
ஓகே
எவன் ஒருவன் நம்மை எதிர்க்க துணிந்தானோ அவனுடைய சரித்திரம் நமது ஈஸ்ட் கம்பெனியை நாடிவிடும்.
தங்கப்பாஞ்சி, உன்னை துணை கூப்பிட்டு வந்தில்லப்பா, நீ என்னப்பா பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க?
இன்றைக்கு பாஞ்சாலங்குறிச்சியில இருந்து கொண்டு நமது அரசை எதிர்க்க துணிந்து விட்டார்கள். பிளாட்டி ராஸ்கோல் கட்டபொம்மன், பிரதர் ஊமைத்துரை, கேப்டன்
கேப்டன் இறந்தவனா இருங்க.
பகதூர் வெள்ளை மண்கோட்டை வைத்துக் கொண்டு மண்கோட்டை.
ஏய், ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஆளை பேச முடியும்.
இளைஞ்ச இடத்துல தான் எங்கள் அம்மாவோடையுமா அந்த மாதிரி உள்ளுக்க ரெண்டு பேரும் கட்டபொம்மன் அங்கே இருக்காங்க.
கதிச்ச காலம் மாதிரி தர்ற
நல்ல கெதித்த காலை மாதிரி அவர் மற்றவர்களுக்காரர் கெதித்த காலை மாதிரி இருக்காரு. அவரை விட்டுவிட்டு இங்கே என்கிட்டதே வந்துடுறேன் போத்திட்டு போத்திக்கிட்டு.
நீ தான் மேன் பக்கத்தில் இருக்குது.
அதான் உன் பக்கத்தில் இருந்தால் என்னை நோண்டுவா இருக்க.
பட்டாளா தென்னகத்திலிருந்து ஏதேனும் குற்றப்பத்திரிகை வந்திருக்கா மேன்?
நீ அந்த மாதிரி பாட்டு
என்ன கேட்டீங்க மறந்து போனேன்.
தென்னகத்திலிருந்து ஏதேனும் குற்றப்பத்திரிகை வந்திருக்கா மேன்?
குற்ற பத்திரிக்கை 8 8 லெட்டர் அனுப்பியிருக்கு.
ஓ, ஆறு உயிர் நண்பர் ஏட்டாவரன் சாமின் என்ன மீன் அனுப்பிடுக்கு?
அனுப்பி கொடுக்கல, எழுப்பி கொடுக்குறதுக்கு வேணுமா?
சுட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
அதே வச்சிருக்கேன் சுட்டு வறுத்து தந்துறியா? பழச்சட்டில் ஓட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து தர்றேன், நெய்யை ஊற்றி வறுத்து தரேன் தன்றியா?
நல்ல நெய் ஊற்றி
மொறுக்கு மொறுக்கு மொறுக்குன்னு அனுப்பியிருக்குன்ற அனுப்பி கொடுக்குவான். அனுப்பியிருக்கு, லெட்டர் வந்திருக்கு.
Oh, what is matter man?
இந்த உள்ள வச்சிருக்கேன், எடுக்கவா?
Man
ஐயே, நானும் அங்கேருந்து சுருங்க விடாம தான் கொண்டு வந்தேன், சுருங்கி போச்சேயா.
என்ன? ஐயே, அப்படித்தான் இருக்கும் பனி நேரத்துக்கு.
பனி 8 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு.
அப்ப ஒரு கட்டு ஓலையை போட்டு வாட்டுவோமா?
ஓலையை போட்டு வாட்டாத, 6 தூக்கு விறகு வாங்கிட்டு மொத்த தோல்வியை முடிச்சிருவான். எங்கிட்ட கோயில் ஒட்டிக்கிருச்சு.
இருக்குதா?
ஒட்டுவார் ரொட்டியா இருக்கும்.
எப்போ இப்போதான் பிடிச்சிட்டேன்.
பட்டாள மேனி
எப்பா குரங்காட்டி, நான் என்னப்பா 5 லட்சத்துல பாட்டா பாடுறேன், நீ வாட்டுக்கு நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்க.
சொல்லுப்பா பாம்பாட்டி. நீ தான் தூக்கம் தீலுக்கு தள்ளிருப்பா.
இல்லை இதுக்கெல்லாமா பாட்டு பாடுவேன் இழுக்கிறதுக்கெல்லாம். திரையர்களே கோச்சுக்கிற மாட்டீங்களே,
சார் சொல்லு மேன்.
உரையெல்லாம் மாட்டிருக்கீங்க.
வரமாட்டேன்றது பிடிச்சிக்கிட்டு உருவுறீங்களா?
குத்த வேண்டாம் செய்யறேன் மேன்.
உரையெல்லாம் மாட்டிருக்கீங்க,
இல்லை கையில் உரையெல்லாம் மாட்டிருக்கீங்கல்ல.
இருந்தானே வராரு.
கூச்சப்படுவீங்க.
இந்தாங்க மாலைக்கண்ணு.
Sir
யாரா கரல போதின்னு வரல கருஞ்சாமி அந்த அனுப்பிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியதானே. என்ன கரல ஊதின்னு வரல ஊதின்னு
அதனால இழுக்கிற தெரியலையா?
என்ன செய்ய
வேணும்னா கொண்டு வரடா.
what's your matter man?
படிச்சு காமிக்கணுமா?
Yes sir.
Arakudi கிராமத்தில் கும்பாவச திருவிழா முன்னிட்டு வீரவண்டிய கட்டபொம்மன் நாடகம் வெகு சிறப்பாக நடைபெறும்.
போடு ஒரு போடு போடு
ஆரைக்குடி கருப்புசாமி அவர்கள் பகதூர்லையாகவும், ஆரைக்குடி
அடி
போடி.
மாயல அவர்கள் கட்டபொம்மனாகவும், மொச்சியோளம் தங்கம் அவர்கள் ஊமைத்துரை,
காளி.
What's your matter man?
இடிவிலை
Last east company ராணுவ வீரன் என்ன மேன் படி சொல்லு மேன்.
இதில் அதான் போட்டிருக்கு. போட்டுக்கத்தானே படிக்க முடியும், அதில் அதை போட்டுக்கத்தான் நான் படிக்க முடியும்
நல்லா பண்ணுது மேன்,
நினைச்சேன். திரையர்களே, அங்கே பாளையங்கோட்டை கரசக்கோட்டாரத்தில் வேங்கிச்சமான வேளாண்டி வீரன்
நல்லா படி மேன்.
இந்த நீங்க போய் கற்பனத்தவர் பாண்டியத்தவர் மூன்றுவரும் கொலை செய்து 110 நெல்லையும் கொள்ளை எடுக்கிற கட்டபொம்மார்கள்.
ஓகே, நீ படி மேன். சோ சார் 136 நாட்கள் கொள்ளை, ஆட்டு கொள்ளை, மாட்டு கொள்ளை, கருப்பணன் வேளாண்டி பாண்டியத்தவன் திருநிவாஸ் மல்டர். நாளுக்கு நாள் அந்த கட்டபொம்மனுடைய ராஜ்யம் தென் தமிழகத்திலே அதிகரித்துக் கொண்டு வருகிறது மேன்.
ஓகே
நமக்கு வந்திருக்கும் இந்த லட்டுரை நாம் சாதுரியமாக பயன்படுத்தி அந்த கட்டபொம்மனை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய வேண்டும். ஓகே.
ஓகே
ராணியம்மாள் உள்ள, ராணியம்மாள் உள்ள நாளையிலே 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 சொல் சார்.
சார்,
ராணியம்மாள் உள்ள நாளையிலே ஆணவம் பேசுகிறா கட்டபொம்மன் ஊமைத்துரை கட்டபொம்மன்.
ராணியம்மா உள்ள நாளையிலே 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 ராணியம்மாள் உள்ள நாளையிலே ராணவம் பேசுகிறான் கட்டபொம்மன் Oomaithurai Kattabomman.
Left right
பீரங்கி குண்டுள்ள பீரங்கி குண்டுள்ள நாளையிலே சோல் சார் வீரப்பு பேசுறா கட்டபொம்மன் ஊமைத்துரை பகதூர் வள்ளி.
அப்படியே பீரங்கி கொண்டுள்ள நாளையிலே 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 பீரங்கி கொண்டுள்ள நாளையிலே சொல் ஞானவன் பேசுகிறான் கட்டபொம்மன் Oomaithurai Kattabomman.
left right
கட்டபொம்மனே கட்டபொம்மனை பிடிக்காவிட்டால் சோல் சார் காலாந்துறை நானும் இருக்கலாமோ இருக்கலாமோ.
கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டால், கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டால் காலத்துறை என்று சொல்லலாமா சொல்லலாமா சொல்லலாமா?
ஊமைத்துரையை நான் பிடிக்காவிட்டால் சோல் சார் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமோ வாங்கலாமோ.
ஊமைத்துரையை நான் பிடிக்காவிட்டால் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமா வாங்கலாமா வாங்கலாமா?
பகதூர் வெள்ளையே பகதூர் வெள்ளையே அடக்காவிட்டால் சோல் சார் பட்டங்கள் நானுமே வாங்கலாமோ வாங்கலாம்.
left right.
ஏய், பாட்டு முடிஞ்சு 15 நாள் ஆச்சு.
படிச்சுக்கிட்டே இருக்கேன் நினச்சிட்டேன் சார்.
சோல் சார், தென் தமிழகத்திலே கட்டபொம்மன் மாபெரும் திறமை படைத்த ஒரு மன்னன்.
ஓகே
அந்த கட்டபொம்மனை நாம் கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் தீவிரமான பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டுமே. பயிற்சிக்கு சொல்வோமா?
ஓகே. அவரு ரேஷன் கடையில் வேலை பார்க்குறாராம்.
காலாந்துறை நடிக்கும் தம்பி இடிவிலகி காளிமுத்து அவர்களுக்கு ஆரைக்குடி கே பழனி, ஆரைக்குடி கூனா குமரியா இருவர் சேர்ந்து 200 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்.
இடி விலகி
இன்னுங்க ஆளுக்கு 100 ரூபா வச்சுக்கிறோம்.
உங்களுக்கு செல்லாதுடா உங்கள் ஊரில்.
இந்த காசு உங்கள் ஊரில் இல்லாது நான் எங்கள் நாட்டிலே மாற்றிக்கிறேன். சரி, நன்றி சொல்லுங்க.
எனக்கு அன்பளிப்பு அளித்து பெருமைப்படுத்திய எனது பாசமிகு உறவினர்கள் குமரையானன் அவர்களுக்கும் பழனி அவர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிலோ சீனி.
துறையர்களே, போகும்போது நீங்கள் ஒரு கிலோ சீனி, அவர் ஒரு கிலோ சீனி கொடுத்துருங்க. டீ போடவா? சீனி இல்லை சார்.
பட்டாளம் பயிற்சிக்கு சொல்லுவோமா?
நீங்கள் எங்கே
Steady man, steady man,
செடி செடி தான் வேணும்ன்ற செடி கிடக்கலையா?
என்ன ஒத்தனை கொடுக்குறேன்.
என் தலையெழுத்துப்பா. இந்த ஆளை சொல்லியெல்லாம் குத்தம் இல்லை. எங்கள் ஆத்தாளும் எங்கள் அப்பன்னு சொல்லணும்.
ஏன்
அவங்க நல்ல நேரம் பார்த்து செஞ்சிருந்தாங்கன்னா நான் வேற வேலைக்கு போயிருந்திருப்பேன்.
என்னது?
திருமணம் செஞ்சது என்கிட்ட அவசரத்தில் செஞ்சிருக்காங்க. இந்த ஆள்கிட்டையெல்லாம் வந்து அவதிப்படுறேன். நீ வேற புடுங்கி பேசாம இருடா.
attention,
attention.
stand ahead, stand ahead.
எப்பா ஸ்ட்ராங்கா டீ கொண்டு வருவீங்களா? இதை கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
Okay man,
ஓகேவா?
attention.
அட்வான்ஸே வல்லரசு கொடுத்தாருலையா? இப்போ வந்து நொட்வான்ஸ் நொட்வான்ஸ் கேட்குற. வல்லரசு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு, இப்போ வந்து நொட்வான்ஸ் நொட்வான்ஸ் கேட்குற.
நீ கையெழுத்து போடும் போதே பார்த்தனே.
அப்போ கையெழுத்து போடும்போது பார்க்கலையா? அப்புறம் இப்போ வந்து நொட்வான்ஸ் கேட்டுருக்க. அட்வான்ஸ் ஒரு மாதம் ஆச்சு, கையெழுத்து போடும்போது வாங்கலையா காசை?
என்ன மேன் சொல்றது? சொல் சார்.
சார்
ராஜ் ஈஸ்ட் கம்பெனி ராணுவ வீரன் அட்டென்ஷன் என்று சொன்னால் உனக்கு புரியாத மேன்?
நீங்கள் சொல்ல சொல்ல நான் செய்கிறேன்.
அட்டென்ஷன்,
அட்டன் சோத்தங்களா உதறவா?
right line,
attention
stand ahead.
காலை போக்கணுமா?
Yes man,
Left left left.
attention, stand ahead.
போயாமையா?
Yes man, your fourth turn.
நான் அப்பயே விட்டுட்டேனே. நான் விட்டு நான் அதெல்லாம் மத்தி சும்மாவே நல்லா செஞ்சனாங்க.
நல்லா பண்ணுது மேன். சிடம்.
உட்காரவா?
Yes man.
பாடி அப்பத்தே நல்லா மனுஷன் வேலை கொடுத்துருக்க. அப்பாடா,
என்னாச்சு?
குண்டி பிளிருது.
இப்போ தாப்பா வயிறு கலகலன்னு இருக்கு.
முட்டைக்கோசை வளைச்சு அடிக்காதேன்னு சொன்னா கேட்டா தானே.
இல்லையே, முட்டை கோசை ஒரு அள்ளி வச்சுக்கிட்டு சும்மா அடி அடி
பட்டாளம் once more, sit down.
திருப்பியுமா?
Yes man.
ஏய் வீசுமியா மொத்த பேரு பச்சை மொத்த பேருக்கிட்டு வந்திருக்கீங்க. வெள்ளா வச்ச வச்சு கோளாறு இருந்துங்க.
பட்டாளம் என்ன மேன் டிஃபரன்ஸ் சவுண்டு வருது?
உடம்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாம போடும்.
உள்ள சேஜுப்பி எவனோ ஓட்டுறாங்க.
அதே உள்ள சேஜிபியா ஓட்டுற.
பட்டாளம் என்ன மேன் டிஃபரன்ஸ் சவுண்டு?
அது வேற ஒன்றும் இல்லைங்க. அங்கே விழா கமிட்டியில் பொங்கச்சோறு கொடுத்தாங்க, கொசு புரு புருண்டு போகுதுங்க.
இது என்ன மேன்?
தலைவர்களே, அது வேற ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் அதுகளே இசை கருவிகள்.
எப்போ அதாவது ஒரு பாட்டு வாசி விடு. அதை அறிமுகப்படுத்திட்டியா?
அது ஹார்மோனியம், அதுலேருந்து வரக்கூடிய இசை ஹார்மோனிய இசை.
ஏதாவது ஒரு பாட்டு வாசி.
எங்கே இருந்தாலும் எண்ணி பார்க்க போகிறாரு. நீ சொல்கிற வாத்தியார் வாத்தியார்னா அதுதான் பெரிய, அது ஒரு வாத்தியார் வம்சவங்க. கையில் வாயில் பாடக்கூடிய கையினால் வாசிக்கிறாங்க, அது ஒரு இசை. அது மிருதங்கம் டோலக். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துக்கு உயிர் கொடுக்குறதுன்னா எங்கள் அப்பா சித்தப்பா ராமலிங்க தான் குரங்காட்டின்னு சொல்லுவார். எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கும் வாய்ச்சார்.
ஆமா,
இப்போ 40 வருஷமாக வாய்ச்சார். எங்கள் அப்பாவுக்கும் வாய்க்கிறார், இப்போ எனக்கு வாய்க்கிறார், இன்னும் என் பிள்ளைக்கு வாய்ப்பார். நல்லா இருக்கணும் இன்னும். அது ஒரு இசை. இதுதான் பலவாத்தியம். பலவாத்தியம்னா என்ன? பெரிய பலவற்ற பையன் அர்த்தம். அவன் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
நீ என்ன புகழ்ந்து பேசுறியா இல்லை கேவலப்படுத்துறியா?
பல வாத்தியங்கள், பல இசைகள் வாசிக்கக்கூடியவர்.
பலவற்றையும் வாசிப்பேன், பலவற்றையும். ஆமாம்.
அவ்வளோதானா?
ஏன் இன்னும் ஒரு மணி நேரம் வாசிக்க சொல்லுவோமா?
இந்த பலவற்ற பையனொன்னு குறைச்சிட்டியான். பலவற்றைன்னா சங்கட்டப்படாதடா, பெருமையா பேசுறது, அது ஒரு இசை. இவர் தான் கஞ்சா விற்கிறாரு, சைக்கிள் வருது விளைக்க. பிறவர்கள் அதுக்கெல்லாம் இசை கருவிகள்.
Okay man,
கேட்பதற்கு இசை சுவையாக இருக்கும்.
good man, come here.
இது குன்றிசை, இசை குன்றி, இசை குன்றி.
நல்லா போனது மேன். வா மேன், Come here.
அங்க வரவா?
Left.
என்ன இங்க வர சொல்லிட்டு நீங்க அங்க வந்துட்டீங்க? நானும் உங்க கூட வரணுமா?
வா மேன்.
Left right.
இங்க வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் வரிசையாகவே என் பிறகு
Left right left right left right left
சீமையை தன்னையும் தாங்கடந்து சென்னை பட்டணம் வந்தடைந்தோம்.
left right left right left right left.
Chennai பட்டணம் தாங்கடந்து திருச்சி மாநகரம் வந்தடைந்தோம்.
Rep right rep right rep right rep.
Trichy மாநகரம் தாங்கடந்து திருநெல்வேலி மாநகரம் வந்தடைந்தோம்.
Rep right rep right rep right rep.
Dindigul மாநகரம் தாங்கடந்து திருமதுரையும் வந்தடைந்தோம்.
Rep right rep right rep right rep.
பட்டாளம், இது என்ன மேன் ஊரு?
சார். எதுங்க?
இது என்ன மேன் ஊரு?
அவன் சொல்கிறத சொல்லிடவா?
ஏய்
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கேட்குறீங்க.
இது என்ன மேன் ஊரு?
வச்சுக்கிறா.
இது மெதுரா.
ஓ, மதுரை.
ஆமாம், திரைச்சி வச்சுருக்காங்க, நான் அள்ளிட்டு போட்டுக்க.
டோப்பு டோப்பு செய்ய சொல்லு.
ஐயோ, டோப்பு மயிராயா வச்சுருக்கேன். என்னையா நீ உன்னோட சீண்டுதான் வருது எனக்கு ரொம்ப.
ஏய்
அவன் சும்மாவே பணியில்
நீ என்ன கலையா?
எரிச்சல் மசரம்.
அவன் பெரிய எரிச்ச மாத்திரா இருக்கு. நானும் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாகவே இருக்க முடியும்?
நீ என்ன கலை?
சும்மாவே பனியில் நானும் கூத தாங்க முடியாம.
என்ன முத்தம் கொடுக்க போறேன்?
மேட்ரு சொல் மேன். இது என்ன மேன் ஊரு?
ஊரெல்லாம் இல்லை, இது மதுரை.
ஓ, மதுரை.
ஆனால் நல்லா ஓ போடுவோம் இருக்க. ஓ போடுறதுல
உன்னை நம்பி வரிசையில ரேஷன் கடைக்கு வர்றாங்க.
ஆமாம், ரேஷன் கடையில் வேற நிப்பாட்டியா? எல்லா பத்துக்கும் அரிசி போட்டுறியா? ஆள் வச்சிருக்கியா?
கமிஷன் வாங்குறேன்னு கேள்விப்பட்டேனே.
ஒரு சிப்பு அரிசி தெரியா 300 ரூபாயின்ட்டு தரமாட்டேன்.
பட்டாளம், அது எங்கே மேன் கூட்டி கூட்டியா போர் டெம்பிள்ஸ் என்ன மேன் தெரியுது?
அது மீனாட்சி அம்மன் கோவில்.
ஓ, மீனா காட்சி டெம்பிள் கோவில்.
மீனை காய்ச்சல உன் வாயில கஞ்சி காய்ச்சி ஊற்றுனாங்க 4 பேர். எதை சொன்னாலும் யானை மோனையாத்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ ஏதாவது மீனாட்சி அம்மன் கோவில் டெம்பிள் சார்
சொல் சார். உங்க தமிழகத்தில் என்ன மேன் மாரி சூரிய காளின்னு பொம்னாட்டி வணங்குதானே மேன்?
வேண்டிய வரம் கொடுக்குங்க.
கேட்ட வரம் கொடுக்கும்.
கெட்ட வரம் இல்லை, கெட்ட வரம்டா அந்த வரமாயா? கெட்ட வரம்டா கேட்ட வரம் தரும்.
ஓ, கேட்ட வரம் தரும்.
ஆமாம், நம்ம சண்டைக்கு போகிறோம்.
அப்படியானால் நாம் செல்லுமிடம்
சண்டையில் வெற்றியாகுமா தோல்வி ஆகுமா இங்கே நல்லது கெட்டது பார்க்கலாம் அவங்க.
ஓகே மேன். அப்படியானால் நாம் செல்லிடம் வெற்றியா தோல்வியா என்று ஃப்ளோஸ் பட் பார் மேன்.
ஹலோ பூஜாரி,
யாரா?
என்ன இத்தனை பூஜாரி இருக்காங்க கோயிலில்? நிறையா பூஜாரி இருப்பாங்களோ?
யாரா?
பூஜாரி, நாங்கள் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறோம்.
எதுக்கு வந்தீங்க?
கட்டபொம்மனோட சண்டைக்கு போகிறோம்.
என்னது சந்தைக்கு போறியா?
இவன் ஒரு பூஜாரி, நீ இவனை வேற கோயிலில் வச்சிருக்காங்க.
ஒரு பப்புனுக்கார வெக்கமெல்லாம் போட்டுக்கிட்டு
இவனை வேற பப்புன்னு இவனை வேற ஏப்பா போடுறீங்க?
அம்பி, நீ வந்த நோக்கத்தை சொல்லுப்பா.
ஏய், கட்டபொம்மன் ஊத்துன சண்டைக்கு போகிறான். சண்டையில் வெற்றியாகுமா தோல்வி அடையாமல் பூக்கொட்டி போட்டு பார்க்கணுமே.
ஏலே அம்பி, நீ வந்த நேரம் நல்ல நேரம் இல்லை.
சொல்லுங்க. சரி,
அதனால ரெண்டு பேரும் குமாரராஜ் ஊம் போட்டு காலில் வாங்கடா.
இந்த ஆள் தமிழ்நாட்டுக்காரன்னா அப்படித்தான் பேசுறியா?
நீ அந்த பாட்டே தெருப்பு.
ஐயா இங்க யாரும் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, நான் வெளியூர்காரன்.
சரி,
வந்துட்டீங்களா?
நீங்க ஒரு ஊம்பு ஓட்டு
ஆ
வர்ற கஸ்டமரை நீங்களே பாத்துக்குங்க.
அந்த கஸ்டமரை நீங்களே பார்த்துக்கோங்க.
சரி வந்துட்டீங்க.
ஏ பூ கொட்டி போட்டு பாரியா.
500 ரூபா தட்சிணை வைடா அம்பி.
தெரியும், நீ பூசாரி இல்லை, என்கிட்ட அவசாரி பேரா தெரிஞ்சிருக்கிற.
எல்லைய வைக்கிறியா இல்லையா?
ஆ வந்துட்டேன்.
நான் சொல்ற மந்திரத்தை கேட்குறியா?
நல்லா சொல்லுங்க.
ஓ சுக்குலாம் பரத சதுர பூசண ராக்கு முத்து ராக்கு ஓ ராக்கடிய தூக்கு எப்படி எப்படி நோத்தா சமைஞ்சது எப்படி ஊம் சொல்றியா? ஒரு ட்ரிப்பு என்ன பண்றியா தம்பி?
ஊம் சொல்றியா ஒரு வட்டம் ஊம்ப சொல்றியாண்டி அப்படி கேட்டு போகணும் தானே.
உனக்கு
இதை போய்
திவ்யமான மந்திரம் அது.
ஏ அம்பி உனக்கு சிவப்பு பூ வந்துருக்குடா.
அது எவ்வளோ அங்க இருக்கிற சாமியை ஊர் அருப்புக்கோட்டை சாமியை வந்திருக்காங்க. அவங்க சாமியை அழைக்கிறாங்க ஊருக்குள்ள. இந்த பூசாரி ரெண்டும் சாமியை விரட்டுறாங்க ஊரை விட்டு. அது கேட்குற மாதிரி ஊம் சொல்றியா ஒரு வட்டம் ஊம்ப சொல்றியாண்டி.
ஏ அவனாவது ஒரு தடவை தான் சொன்னேன், நீ 150 தடவை சொல்லுவோம்.
பிறர்களே வெற்றி பூ வெற்றி.
<laughs> என்றவுடன் கட்டபொம்மன் முடிந்தான். <laughs>
சுகர் மாத்திரை போடலை.
சுகர் மாத்திரை போடாம வந்துட்டாரு.
நமக்கு சிகப்பு பூவுமே விழுந்ததினால் சீமைக்கு திரும்பி நான் போக மாட்டேன், போக மாட்டேன்.
நமக்கு சிகப்பு பூவு விழுந்ததினால் சீமைக்கு திரும்பி நான் போக மாட்டேன்.
ஆகாத பூவுமே, ஆகாத பூவுமே விழுந்ததினால் சோல்சர் ஆங்கில நாட்டிற்கு செல்ல மாட்டேன், செல்ல மாட்டேன்.
ஆகாத பூவுமே ஆகாத பூவுமே விழுந்ததாலே ஆங்கில நாட்டுக்கு போக மாட்டோம்.
கேஞ்சர் பூவுமே கிடைத்ததினால் சோல்சர்,
அப்படியே
கேஞ்சர் பூவுமே கிடைத்ததினால் சோல்சர் டெல்லிக்கு திரும்பி நான் போக மாட்டேன், போக மாட்டேன்.
டேஞ்சர் பூவிமே விழுந்ததினால் செல்லி திரும்பியே போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
மாரியா பூவுமே கிடைத்ததினால் சோல்சர், மாரியா பூவுமே கிடைத்ததினால் மாதா முகத்தில் நான் முழிக்க மாட்டேன், முழிக்க மாட்டேன்.
கட்டம் இருக்கின்றான் கடற்கரையில் கதிகலங்குதடா என் மனசு.
கட்டனிருக்கின்ற கடற்கரையில் கதி கலங்குதே என் மனசு.
ஆறு இருந்தாலும் சாவுதாண்டா சோல் சார், 100 இருந்தால் சாவுதாண்டா சாவுதான் சாவு.
சார்.
பட்டாளம்.
சார்.
12 தேசத்தை பிடித்து வெற்றி முத்திரை நம்ம இடத்துல இருக்குது மேன்.
ஓகே.
நாம் புலவரிசை கண்டு புலம்ப வேண்டாம்.
ஓகே.
வெற்றியோ தோல்வியோ நாம் நேரடியாக எட்டயபுரம் செல்வோம். ஓகே.
ஓகே.
அங்கே வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் வரிசையாகவே என் பிறகு.
Left right left right left right left right.
திருமதுரையை தங்களது திருப்பரங்குன்றமும் வந்தடைந்தோம். திருப்பரங்குன்றமும் தங்களது திருமங்கலமுமே வந்தடைந்தோம். திருமங்கலமுமே தங்களது விருதுநகருமே வந்தடைந்தோம். விருதுநகருமே தங்களது சாத்தூர் நோக்கி வந்தடைந்தோம். சாத்தூருமே தங்களது கோவில்பட்டியும் வந்தடைந்தோம். கோவில்பட்டியும் தங்களது எட்டயபுரமும் வந்தடைந்தோம். சொல் சார்.
இதாங்க எட்டயபுரம்.
நமது ஆறு உயிர் நண்பன் எட்டயபுரம் சாமியின் சந்திக்க ஏற்பாடு செய்யுமே.
ஓகே. ஹலோ.